எங்க வீட்டுக்கார் பாக்குறதுக்கு தான் சாஃப்டா இருப்பாரு, அடின்னு வந்தா இடி மாதிரி இருக்கும்.
ம் அதை சொல்லு, அதை சொல்லு.
சத்தியமாக்கா சரியான அடி அடிச்சிருவாரு.
ம் ம்
அதுலயும் இந்த போர்வெல்லாம் ஊற வச்சுட்டேன்னா அப்படி எடுத்துருவாரு. அப்படி எடுத்துட்டு
எது? ஏய் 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 பொண்டாட்டி அடிப்பேங்கிற போர்வையை பத்தி பேச
அற்புதமா அடிப்பாரு, நல்லா அடிச்சு.
ஐயோ ப்ராப்பர்ட்டி எடுத்து கொடுத்து வேடிக்கை பார்க்கா.
போடா போடா.
எங்க அண்ணன் அப்படி சாதாரண இடம் போட்டுறாங்க.
ஏன்பா
வீட்டுல கதவை சாத்தி வச்சு வெளு வெளுன்னு வெளுத்துருவேன் அப்படின்னாராங்க.
கரெக்ட், அதை மறந்துட்டேன்.
ஆமா
அது ஏன்டா இப்ப ஞாபகப்படுத்த?
ஏன்னா பக்கத்து வீட்டுக்கார எட்டி பார்க்க கூடாதுன்னு கதவை சாத்திட்டு தான் துவைக்க ஆரம்பிப்பாரு.
ஏய் இப்ப கேட்டாங்களா யாராவது?
மறந்துட்டேன்.
கேட்டாங்களா? கேட்டாங்களா?
காப்பாத்துங்கயா, சிரிச்சுக்கிட்டே இருக்கீங்க.
அப்பாடா, ஓகே. ஏங்க ஆனந்த் ஸ்டீஃபனும் எழுதி கொடுத்த மாதிரி உங்களை பத்தி பெருமையா
போங்க.
ஐயோ அம்மா,
பாடு.
ஏய் அதானே பார்த்தேன், ஏன்டா ஆள் ஆளுக்கு இவ்வளவு
ஏப்பா கூட இருந்து
அண்ணா சத்தியமா இல்ல, நம்பாதீங்கண்ணே.
தாக்குறாங்க?
இந்த பசங்க எல்லா வேலை பார்த்து இந்த பசங்க தான் கச்சேரி முதல்ல
இல்ல இல்ல கச்சேரி முடியட்டும் இருக்கு
மாட்டின
கவனிச்சிருங்க. ஆனா நானே இன்னொன்னு
அவங்களுக்கு.
ஓ
சொந்தமா எழுதியிருக்கேன்,
போதும்மா, போதும், நீங்க போய் உட்காருங்க.
அதை உங்களை கௌரவப்பட
இல்ல இல்ல போதும், நீங்க சொன்ன வரைக்கும் போதும், போய் உட்காருங்க.
போதுமா?
தெய்வமே.
சென்று வாருங்கள்.
சார் இப்படியா ஒரு மனுஷன் அசிங்கப்படுவேன்?
என்னங்கண்ணே?
இல்ல சொன்ன மாதிரியே கோத்து விட்டாங்களே.
ஷோ, சரி விடுங்க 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 விடுங்க,
சகல வருத்தப்படுறீங்களா?
ம் அப்புறம் வருத்தப்படாம எப்படிங்க?
வருத்தப்படாதீங்க. நாமெல்லாம் வருத்தப்படுறாளா? இங்க பாருங்க, நம்ம மக்களை பாருங்க, நம்ம எல்லாம் வருத்தப்படுறாளா?
இல்லதான் இல்ல
வீட்டுல அடி வாங்கினாலும் வெளியே சிரிச்சுக்கிட்டே வர்ற வீர சிங்கங்கள் வருத்தப்படாத.
அப்படி சொல்லுங்க.
வாலிபர் சங்கம்
சங்கம் அப்படி வர.
ஆமா ஆமா ஆமா. ஏய், சங்கத்தால சவுண்ட் கொடுக்க ஏதாவது கூட
ஆஹா சூப்பர் சூப்பர். அப்படின்னா ஒண்ணு பண்ணுவோமா?
பண்ணுவோம் பண்ணுவோம்.
நம்ம சங்க பாட்டு ஒண்ணு போட்டுருவோமா?
ஆகா போட்டுருவோம்
போட்டுடலாமா?
போட்டுருவோம் போட்டுருவோம்
நம்ம
போட்டுருவோம் போட்டுருவோம்.
போட்டுருவோம்.
சங்க பாட்டு. ஓகே. ஆ ஆ
போடுறது இருக்கட்டும். விஜய் டிவில சிவகார்த்திகேயன் இந்த பாட்டு பாடுறப்போ அவர் வந்தப்போ அவர் கண்ணாடியை வாங்கி போட்டு அவருடைய ஸ்டேஜ்ல அப்படி பெர்ஃபார்மன்ஸ்லாம் பண்ணீங்களே,
ஆ ஆமா. ஓ அதுவா?
செம்மையா இருந்துச்சுங்க.
அந்த கண்ணாடியை போட்டு வாங்க எல்லாரும் சேர்ந்து. நானும் கண்ணாடி வச்சிருக்கேன்.
சட்டக்குன்னு போட்டு பட்டக்குன்னு வாங்க சகல.
எங்க நீங்க பொசுக்குன்னு சொல்லிட்டீங்க, நான் இன்னைக்குன்னு பார்த்து கண்ணாடி எடுத்து வரலங்க.
அட என்னங்க இப்ப
ஆமா, இன்னைக்குன்னு மறந்துட்டு வந்துட்டேன்.
என்ன சகல நீங்க போங்க.
ப்ராப்பர்ட்டி எடுத்துட்டு வந்துருங்க.
ஆமா.
அங்க பாருங்க
இதை எப்ப எடுத்துட்டு வந்த?
நீங்க இன்னைக்கு கண்ணாடி மறந்துட்டீங்க, நான் தான் மறக்காம எடுத்து வச்சேன்.
ஆமா.
அக்கா, இது என்னது
ஆஹா அடடா சார்.
இது பணிவுப்பா.
கேட்காது?
நல்லா கழுவி கழுவி ஊத்திட்டு பணிவான்.
ஓஹோ தானே. ம் ஏம்மா இந்த கண்ணாடியை மாட்டி விட்டீங்கன்னா அந்த பாட்டை பாடிடுவேன்.
ம் ம் இவ்வளோ பேர் முன்னாடி கண்ணாடி மாட்டி விடணுமா?
ஏன்?
கூச்சமா இருக்குங்க. நான் வேணா கொடுக்குறேன், வாங்கிக்கிறீங்களா?
ஓ ஆ அதையாவது செய்யுமா, அதையாவது செய்யுமா. அப்படி கொடு, இங்கிட்டு. ஏய் இங்கிட்டு கொடுங்குற நீ. ஏய் இல்லை விளையாட்டு காட்டுறேன்.
இந்த ஒரு புள்ளதான் கை தட்டுது, ஒருத்தர் கூட கை தட்டு.
உனக்கு நீ பேமெண்ட் இல்ல.
அது நல்லா இருக்கா? நல்லா இல்லை. ஏன்க்கா அப்படி பண்றீங்க?
ஹலோ இருங்க, பாட்டு நான் தானே பாட போறேன்.
தேங்க்ஸ்க்கா, நானே கேட்டு தான் வாங்கினேன், பரவாயில்ல. ம் பாடுங்க.
ஏன்னா நான் இந்த கண்ணாடி மாட்டி பாடினா தானேப்பா கெத்தா மாசா இருக்கும்.
சூப்பரா இருக்கும்.
அப்புறம் சொல்லுங்க அதை.
அப்படியெல்லாம் யாருமே சொல்லலை, இருந்தாலும் கொடுத்துட்றேன்.
எது?
போட்டோன்னே ஒருத்தர் கூட கை தட்டல, அதனால இருந்தாங்க நீங்களே வச்சுக்கோங்க அந்த கண்ணாடி.
ஹலோ இப்ப பாரு, இப்ப பாரு,
ஆகா புதுக்கோட்டை சிங்கம் எங்களது தங்கம் வீரம் விளைஞ்ச மண்ணு.
அப்படி ஆ எப்படி இருக்கு?
நானும் தானே அந்த கண்ணாடி போட்டேன்.
சும்மா வந்தா பேமெண்ட் சூப்பரா இருக்குண்ணே.
நல்லா இருக்கா இல்லையா? அப்புறம் என்னப்பா ஆரம்பிச்சிடலாமா?
ஆரம்பிச்சிருவா ஆரம்பிச்சிருவா.
காலையில் காடு சென்று மாலையில் வீடு திரும்பி மண்ணை பொன்னாக்கும் எனது அருமை விவசாய பெருங்குடி மக்களே, வீட்டுல படிக்கிறேன்னு போய் சொல்லிட்டு வந்திருக்கும் சிறுசுங்களே, எப்ப வேணாலும் போடும் போல இருக்கும் பெருசுங்களே, இளைஞர்களை கவர்வதற்கென்று கலர் கலர் பவுடர் பூசி கொண்டு வந்திருக்கும் இளைஞர்களே
கடை சென்று வீடு திரும்பி மக்களை, சரசங்களை, பெருசுங்களை, ஏய் ஏய் அடிச்சு வாயை உடச்சு.
மற்றும் மீசைக்கார மீசை டென்ஷன் ஆகுது பாரு.
ஆ ஆ வேணாம் வேணாம் வேணாம். ஆமா.
உங்களை எல்லாம் அன்போடு வருக வருகன வரவேற்பதை விட வருத்தப்படாத வாலிபர் சங்கம் தேவகோட்டை என்பதை அன்போடும் ஆணவத்தோடும் நினைவுபடுத்தி Chillavoor Dindigallu சின்னால வட்டி பக்கம் சொல்ல நம்ம சிலுக்குவார் வட்டி சிங்கம் செம்பு கலக்காத தங்கம் அது வச்சிருப்பதோ வருத்தப்படாத வாலிபர் சங்கம்.
அப்படி போடு சித்தப்பே.
அன்னை அன்புக்கு அன்னதரசா, அறிவுக்கு அப்துல் கலாம், அடக்கத்தில நெல்சன் மண்டே.
ஓஹோ, அடடடடடடடடடா.
நம்ம போஸ் பாண்டி என்ன கொடுத்த ஐநூறு அஞ்சு லட்சமா நினைச்சுக்கிட்டு நம்ம அள்ளி நகரத்து அடிய கொஞ்சம் அடிச்சுத்தான் காட்டுவம்மா.
Five hundred, five lakhs.
ஊரை காக்க உண்டான சங்கம், உயிரை கொடுக்க உருவான சங்கம். இல்ல இது இல்ல, நாங்க எல்லாரும் விளையாட்டு புள்ள.
வருத்தப்படாத வாலிபர் சங்கம், இவங்க வருத்தப்படாத வாலிபர் சங்கம்,
நீதி நேர்மை காக்கின்ற சங்கம், நெஞ்ச நிமித்தி போராடும் சங்கம். இல்ல இது இல்ல, இதுக்கு மேல நான் என்ன சொல்லு.
வருத்தப்படாத வாலிபர் சங்கம். சூப்பர்ண்ணே.
இவங்க வருத்தப்படாத வாலிபர் சங்கம்.
தானே தந்தானே தந்தானே தந்தானே
தானே
காலம் தெரியாம காலம் வச்சு அடியும் சரிக்கிருவோம்.
ஊரு நடுவால பேனர் வச்சு பட்டைய கிளப்பிடுவோம்.
போற வழி போவோம், பெரும் புள்ளிய போல வாழ்வோம்.
கண்ட இடத்துல பந்தல போடுவோம், காசு பணத்துக்கு சண்டைய போடுவோம், சண்டை நடக்கையில் கட்டைய போடுவோம், சந்தடி சக்கல ஆட்டைய போடுவோம். நாங்க அடுக்கு மொழியில் வசனம் பேசுவோம், அழகு பொண்ணு நான் கவிதை சொல்லுவோம், இறந்த காதல திருப்பி எண்ணுவோம், எங்களை நாங்களுக்கு புகழ்ந்து சொல்லுவோம். நாங்க சமவாழு செய்யும் சேட்டைக்கு கிடையாது ரோடு, சொந்த வீட்டுக்கு ஆளு வருத்தப்படாத வாலிபர் சங்கம். ஐயோ இவங்க வருத்தப்படாத வாலிபர் சங்கம்.
யாரு
நீ மாஸ்ன
உண்மை
தானே தந்தானே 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 தானே தந்தானே தந்தானே தந்தானே.
மோதும் புலியா கலந்தடிப்போம், முறைச்சா பயந்துருவோம்,
அப்புறம்
நேரம் தெரியாம தூங்கிருவோம்.
மோதும் புலியாக அடிப்போம், மறைச்சா பயந்துருவோம்,
நேரம் தெரியாம தூங்கிருவோம், நிறையாக தீருவோம்.
வெயில் அடிக்குது, மழை அடிக்குது, அலை அடிக்குது, புயல் அடிக்குது, பரபரக்குது, குரு குருக்குது, பருவ பொண்ணுங்க சாக்கடிக்குது, ஏங்க வெடி வரக்குது, வெடி வெடிக்குது, குலுக்க குலுக்க கிளி சிரிக்குது, பறை அடிக்குது, தவில் அடிக்குது, மனசுக்குள்ளார மணி அடிக்குது. நாங்க சமவாலு செய்யும் சேட்டைக்கு கிடையாது ரோடு,
சொந்த வீட்டுக்கு அடங்காத ஆளு.
வருத்தப்படாத வாலிபர் ஐயோ அம்மா இவங்க வருத்தப்படாத வாலிபர் சங்கம்.
அடிய சாந்தா, இனிமே எல்லாம் அப்படிதான். கைதட்ட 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 மறந்து ரசித்துக் கொண்டிருக்கக்கூடிய அத்தனை அன்புள்ளங்களுக்கும் மீண்டும் மீண்டுமாக அன்போடு அன்போடு நன்றி பாராட்டி.